Welcome to TNPSC வெற்றி நிச்சயம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழில் வந்து previous year questions fourth video தான் பார்க்க போகிறோம். குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். இது வந்து எவ்வகை தொடர் அப்படின்னு கேட்டாங்க. குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார், எவ்வகை தொடர் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ எவ்வகை தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்வினை தொடர். ஐ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு மறைந்து வந்துச்சுன்னா அது வந்து செய்வினை தொடர். உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது அப்படின்னு இருந்துச்சுன்னா அது என்னன்னா செயற்பாட்டு வினை. ஐ அப்படின்னு வந்துச்சுன்னா ஐ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு மறைந்து வந்தா அது செய்வினை. ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு மறைந்து வந்தா அது வந்து செயற்பாட்டு வினை. ஸோ இது வந்து செய்வினை தொடர். சிறுகுடி மேக்ஸிமம் வந்து அந்த ஐந்திணையோட கருப்பொருள், அதுல இருந்து கண்டிப்பா ஒரு கேள்வி வரும். ஊர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூ, மரம், அவங்களோட விலங்கு எல்லாமே வந்து கண்டிப்பாக கேள்வி வரும். ஸோ சிறுகுடி அப்படிங்கிறது வந்து எத்தனைக்குரிய ஊர்? சிறுகுடி அப்படின்னா எத்தனைக்குரிய ஊர் அப்படின்னா குறிஞ்சி, குறிஞ்சி, சிறுகுடி, பாடிச்சேரி, பேரூர், மூதூர் அப்படி வந்து லைனாக இருக்கும். ஸோ சிறுகுடி அப்படின்னா எந்த திணைனா ஃபர்ஸ்ட் திணை குறிஞ்சி, குறிஞ்சி திணைக்கான ஊர் தான். மூணாவது கொஸ்டின், அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரந்தளிர்த்தன்று அப்படின்னு வந்து அந்த குறள்ல என்ன அணி பயின்று வந்துள்ளது? பயின்று வந்துள்ள அணி என்ன அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்பொருள் உவமை அணி. இல்பொருள் உவமை அணி தான் அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர் தன்று. ஸோ நாலாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, கீழ்கண்டவற்றுள் பண்புத்தொகை அல்லாதவை. இதில் வந்து எது பண்புத்தொகை இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பண்புத்தொகை அப்படின்னா பிரித்தால் மை விகுதி வருவதா வந்து பண்புத்தொகை. பிரித்தால் மை விகுதி வருவதா வந்து பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை. ஸோ இதில் சேவடி அப்படின்னா செம்மை கூட்டல் அடி அப்படின்னு இருக்கும். வெண்தயிர்னா வெண்மை கூட்டல் தயிர். செந்நெல் அப்படின்னா செம்மை கூட்டல் நெல். ஸோ எல்லாமே மை விகுதி வருது. சுடரொளி அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்தால் மை விகுதி வராது. ஸோ கீழ்கண்டவற்றுள் பண்புத்தொகை அல்லாதவை எதுனா சுடரொளி. ஐந்தாவது கொஸ்டின் என்னன்னா, இன்னாச்சொல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல். இன்னாச்சொல் அப்படின்னா வந்து அதுக்கான பொருத்தமான எதிர்ச்சொல் அப்படின்னா இனிய சொல். இனிய சொல் தான் வந்து பொருத்தமான எதிர்ச்சொல். ஆறாவது கொஸ்டின், செயலின் அடியை முன்பின் மாற்றினாலும் பொருளும் ஓசையும் சிதையாமல் வருவது. செயலோட அடியை வந்து நீங்கள் முன்னாடி பின்னாடி மாற்றினாலும் அடியை மட்டும் மாற்றினாலும், அதாவது நீங்கள் பாட்டையே ஃபுல்லாக மாற்றி மீன் பொருள் கொண்டாலும் அந்த பாட்டோட பொருள் மாறாமல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு கூட்டு பொருள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. செயலோட அடியை மட்டும் முன்பின் மாற்றினாலும் பொருளின் ஓசை சிதையாமல் வருவது வந்து பார்த்தீங்கன்னா அடிமறி மாற்று பொருள்கோள். அடிமறி மாற்று பொருள்கோள். சாரி, அந்த பாட்டோட இது எல்லாத்தையுமே மாற்றி பொருள் கொண்டீங்கன்னா அது வந்து நிரல் நிறை பொருள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அடிமறி மாற்று பொருள்கோள். ஏழாவது கொஸ்டின், வெளிப்படையாக வரும் பொருளோடு பிரித்து ஒரு பொருள் புலப்படுமாறு அமைப்பது. வெளிப்படையாக இருக்கிற ஒரு பொருளோட இன்னொரு பொருள் உள்ளே இருக்கிற மாதிரி வைக்கிறது என்ன அப்படிங்கிறதுக்கான உள்ளுரை அப்படிங்கிற வந்து அதோட இது உள்ளுரை அப்படின்னு சொல்லுவாங்க. தண்டமிழ் ஆசான் என இளங்கோவடிகளால் பாராட்டை பெற்றவர். தண்டமிழ் ஆசான் அப்படின்னு இளங்கோவடிகளால் பாராட்டை பெற்றவர் யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார் தான் வந்து தண்டமிழ் ஆசான் அப்படின்னு வந்து இளங்கோவடிகளால் பாராட்ட பெற்றவர். சேக்கிழாரின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்க. சேக்கிழாரின் இயற்பெயர் என்னன்னா அருண்மொழி தேவர். 10வது கொஸ்டின், குறுந்தொகை பாடலின் அடிவரையறை. குறுந்தொகை பாடலோட அடிவரையறை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 அடி சிறுமை, 8 அடி பெருமை. 4 அடியிலிருந்து 8 அடி வரைக்கும் இருக்கும். ஸோ 11வது கொஸ்டின், சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது, சிலரேனும் மடியாமல் பகை வெல்ல முடியாது என்ற பாடலை பாடியவர் யார் பாடியிருக்காங்கன்னா சாலை இளந்திரையன். அவர் பாடினதான் சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது, சிலரேனும் மடியாமல் பகை வெல்ல முடியாது, சாலை இளந்திரையன். 12வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சூரியன் எனும் பொருளை குறிக்காத சொல்லை கண்டறிக. சூரியன் அப்படின்னா பொருள் குறிக்காதது, ஆதவன் அப்படின்னா அதுவும் சூரியன், பகலவன் அப்படின்னாலும் சூரியன், ஞாயிறு அப்படின்னாலும் சூரியன். ஸோ பிரம்மன் அப்படின்னா மட்டும்தான் சூரியனோட பொருளை குறிக்காது. 13வது கொஸ்டின், திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர். பொய்யாமொழி, வாயிறை வாழ்த்து, தமிழ் மறை. இது எல்லாமே வந்து திருக்குறளோட சிறப்பு பெயர்னு வந்து நமக்கு தெரியும். ஸோ திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா ஆதிகாவியம். அது வந்து திருக்குறள் கிடையாது. 14வது, தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து. இது யாருடைய கடித வரிகள்? மூவா அந்த கடிதத்தில் அவர் சொன்னதான் தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து. ஸோ யாருடைய கவிதை வரிகள்னா மு வரதராசனார் அவருடைய கவிதை வரிகள். 15, இசை பண்ணும் இசையமைத்தவர் பெயரும் குறிக்கப்பட்டுள்ள தமிழ் இலக்கியம். இசை பண்ணும் இசையமைத்தவர் பெயரும் குறிக்கப்பட்டுள்ள தமிழ் இலக்கியம் எதுனா பரிபாடல். 16வது கொஸ்டின், நெடியோன் குன்றமும். நெடியோன் குன்றம் அப்படின்னா எந்த பிளேஸ் அப்படின்னு கேட்டாங்க. எனப்படுவது திருவேங்கட மாலை. திருவேங்கட மாலை தான் நெடியோன் குன்றமும் அப்படின்னு சொல்லுவாங்க. 17வது, உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே எனும் பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எந்த நூல்னா புறநானூறு. 18வது கொஸ்டின், நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செயல். இது என கூறியவர் யார்? யார் கூறினார்னா நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செயல். அதாவது சிலப்பதி இளங்கோவடிகளும் சீத்தலை சாத்தனாரும் மலைவளம் காண செல்லும் போது ஒரு சிலையை பார்த்து அந்த சிலை கண்ணகி அவங்களோட வாழ்க்கை வரலாறு வந்து சீத்தலை சாத்தனார் சொல்ல இளங்கோவடிகள் கேட்பாரு. அதை வந்து நானே இயற்றுறேன் அப்படின்னு சொன்னதான் வந்து நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செயல் அப்படின்னு வந்து இளங்கோவடிகள் சொல்ல அடிகள் நீரே அருளுக அப்படின்னு வந்து சீத்தலை சாத்தனார் சொல்லுவார். ஸோ நாட்டுதும் யாமோர் பாட்டடி செயல் யாருடைய கூற்றுனா இளங்கோவடிகள். அடிகள் நீரே அருளுக அப்படின்னு யார் சொன்னதுன்னா சீத்தலை சாத்தனார். 19வது கொஸ்டின், சிங்கவல்லி எனும் சொல் எச்செடியை குறிக்கும். ஸோ சிங்கவல்லி அப்படின்னா வந்து தூதுவளை, தூதுவளை தான் சிங்கவல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. 20, தாதகு சோலைதோறும் செண்பக காடுதோறும். ஸோ இதில் வந்து அந்த தாதகுல தாது அப்படின்னா வந்து என்பதன் பொருள், தாது அப்படின்னா என்ன அப்படின்னா மகரந்தம். ஸோ மகரந்தம் தான் வந்து அதுக்கான மீனிங். ஸோ போன வீடியோவில் 2 கொஸ்டின் கேட்டிருந்தேன். கட்டுத்தறி யானை அசைவது போல் நாவாய் வந்து அசையும் எந்த நூல்னா பட்டின பாலை. பட்டின பாலையில் வந்து நான் யானை அசைறது போல நாவாய் அசையும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அகநானூரோட அடிவரையறை. ஸோ அகநானூரோட அடிவரை எவ்வளோனா 13லிருந்து 31, 13லிருந்து 31 தான் வந்து அகநானூரோட அடிவரையறை. ஸோ இதுக்கான பிடிஎஃப் என்ன www.tnpcmystery.blogspot.com அப்படிங்கிறத இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் போய் எடுத்துக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சாரி, இன்றைக்கான 2 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கலித்தொகையை தொகுத்தவர், கலித்தொகையை தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், சிறுபாணாற்றுப்படை இயற்றியவர் யார்? கலித்தொகையை தொகுத்தவர் யார்? சிறுபாணாற்றுப்படை வந்து எழுதியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.